வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நமது பூமி முதல் யூனிட்டோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் யூனிட் நமது ப பூமி என்பது தலைப்பு. இது ஒருவேளை கடந்த ஆண்டு அதே தலைப்பாக இருந்தாலும் சில மாற்றங்கள் இருக்குது. எக்ஸசைஸில் எல்லாமே மாற்றங்கள் தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். வானில் சூரியனின் நிலையை காட்டும் அட்டவணை. இப்போது ஐந்து நாட்களுக்கு அந்த சூரியனின் நிலையை காட்டும் அட்டவணையை குறிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எப்போவுமே சூரிய உதயம், நண்பகல், சூரிய மறைவு எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன பட விளக்கம் மூலமாக குறிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ பாடநூல் பக்க எண் நூற்று நாற்பத்தி மூன்றில் உள்ள சூரிய குடும்பத்தில் என தொடங்கும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஐந்தாம் வகுப்பு டெக்ஸ்ட் புக்கில் நம்ம அந்த பேஜை நம்ம திருப்பி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர்ஸ் எளிமையாக கிடைக்கும். இப்போ சூரிய குடும்பத்தில் மொத்தம் எத்தனை கோள்கள்? எட்டு கோள்கள். சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் எது? முதல் கோள் புதன். கீழ்காண்பவற்றுள் கோள் அல்லாதது எது? சூரியன் தான். அடுத்து சூரிய குடும்பம் என்றால் என்ன அப்படின்னா சூரியனும் அதனை சுற்றியுள்ள எட்டு கோள்களும் சேர்ந்ததே சூரிய குடும்பம் எனப்படும். இவ்வளோதான். இது சிம்பிளான ஒரு ஆன்சர். இப்போ கோள்களின் பெயர்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அழகாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ புதன், வெள்ளி, பூமி எல்லா கோள்களையும் நெப்டியூன் வரைக்கும் நம்ம வரிசையாக எழுதிடணும். படிப்பேன் எழுதுவேன் பாடநூல் எண் பக்க எண் நூற்றி நாற்பத்தி ஏழுல உள்ள அந்த பேஜிலிருந்து நமக்கு ஆன்சர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. வெப்பமான கோள்கள் எவை? நமக்கு தெரியும், புதனும் வெள்ளியும். குளிர்ச்சியான கோள்கள் பூ தூரமாக இருக்கிற கோள்கள் யுரேனஸும் நெப்டியூனும். மிகவும் சிறிய கோள் புதன் தான். மிகவும் பெரிய கோள் வியாழன். இரட்டை கோள்கள் வெள்ளி, பூமி. வளையங்களை கொண்ட கோள் எது அப்படின்னா சனி. இப்போ இங்கே பொறுத்துக கொடுத்துருக்காங்க கோள்களும் அவற்றின் சிறப்பு பெயர்களும். இப்போ சிவப்பு கோள் செவ்வாய், வளையங்கள் கொண்ட கோள் வந்து சனி, நீலக்கோள் பூமி, உறைந்த கோள் நெப்டியூன், மிகப்பெரிய கோள் வியாழன். படிப்பேன் எழுதுவேன் பாடநூல் பக்க எண் நூற்று நாற்பத்து ஆறில் உள்ள படங்களை உற்று நோக்கி எழுத சொல்லியிருக்காங்க. தாத்தா இனியனை அழைத்து சென்று நுங்கு வாங்கி கொடுத்தார் எனில் இது எந்த பருவ காலம்? நமக்கு தெரியும் நுங்கு எப்போ சாப்பிடுவோம்? நம்ம நல்ல வெயில் காலத்தில் சாப்பிடுவோம், அதனால் கோடை காலம். மழை பெய்ததால் ராணி குடை பிடித்து கொண்டு கடைக்கு சென்றாள் எனில் அது எந்த மாதமாக இருக்கும்? செப்டம்பர் மாதம், மழைக்காலம். கயல் தன் அப்பாவுடன் பள்ளிக்கு புறப்பட்டால் அவள் அம்மா குல்லாவையும் ஸ்வெட்டரையும் மறக்காமல் அணிந்து செல்ல கூறினார். இந்நிகழ்வு நடந்திருக்கும் காலம் எப்போ நம்ம குல்லா போடுவோம், ஸ்வெட்டர் போடுவோம்? குளிர்காலத்தில். பூமி தன் அச்சில் இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலையில் அமைந்துள்ளது. கோடை காலம் என்பது மார்ச் முதல் மே வரைக்கும் உள்ள பருவ காலம் ஆகும். குறிச்சிக்கிட்டீங்களா?
பூமியில் உண்டாகும் மாற்றங்களுக்கு காரணமான இயக்கம், அதாவது இரவு பகல் சுழலுதல், காலங்கள் பருவ காலங்கள் சுற்றுதல். சரியா? சுழலுதல், சுற்றுதல், சுழலு சுற்றுதல், சுழலுதல். ஏற்ற பருவ காலங்கள் உள்ள படங்களை வரைக. ஜூன் மாதம் என்ன என்ன காலம் அப்படின்னா காலம்னா மழை மழைக்காலம். மார்ச் கோடை காலம், அதனால் தர்பூசணி பழம். பிப்ரவரி குளிர்காலம், அதனால் இந்த சிம்பல். ஜூலை மழைக்காலம், டிசம்பர் குளிர்காலம். நம்முடைய பாடநூலில் நூற்றி நாற்பத்தி எட்டாம் பக்கத்தில் உள்ள அந்த பேஜுக்கான கொஸ்டின்ஸ், அதை பார்த்து நம்ம விடையளிக்கணும். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா கண்டங்களுக்கு இடையே உள்ள பெருங்கடல் என்ன கடல்? அட்லாண்டிக் பெருங்கடல். பசிபிக் பெருங்கடலுக்கு அருகே அமைந்துள்ள கண்டங்கள் ஆசியா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. இந்திய பெருங்கடலுக்கு அருகே அமைந்துள்ள கண்டங்கள் எதெல்லாம் அப்படின்னா ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா. மிகப்பெரிய கண்டம் என்பது ஆசியா, நம்ம இருக்கிற கண்டம், நம்மளுடைய கண்டம். மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. இங்கே நமக்கு சரியான இடங்களில் எல்லா கண்டங்களின் பெயர்களையும் நம்ம எழுதணும். அதனால் கரெக்டாக அதோடைய பெயர்களை எழுதிருங்க. இப்போது அதே நூற்றி நாற்பத்தி எட்டாம் பக்கத்தை பார்த்து தான் அதில் நல்லா வாசிச்சோன்னா அதிலிருந்து கேள்விகள் பதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வட அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையில் அமைந்துள்ளேன் நான் யார்? இது வந்து அட்லாண்டிக் பெருங்கடல். ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது இந்திய பெருங்கடல். வட அமெரிக்கா மத் ஆசியா மற்றும் ஐரோப்பாவிற்கு மேலே அமைந்துள்ளது ஆர்க்டிக் பெருங்கடல். வட அமெரிக்காவிற்கும் ஆசியாவிற்கும் இடையே அமைந்துள்ள பசிபிக் பெருங்கடல். அண்டார்டிகாவிற்கு மேலே அமைந்துள்ளேன் நான் யார்? தென் பெருங்கடல். படிப்பேன் எழுதுவேன் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் பக்கத்தில் இருக்கிற அந்த பேஜுக்கான விடை, அதை நம்ம கவனமாக வாசிச்சோம்னா விடையளிக்கலாம். நட்சத்திரங்களின் தொகுப்பு விண்மீன் திரள் மண்டலம் என அழைக்கப்படுகிறது. அளவிட முடியாததும் வெளிப்புறமாக விரிவடைந்து கொண்டே இருப்பதும் என்னது அப்படின்னா பேரண்டம். நமது விண்மீன் மண்டலத்தின் பெயர் என்பது என்ன அப்படின்னா பால் வழி மண்டலம். பேரண்டத்தில் காணப்படுவனவற்றை பட்டியலிடுக. விண்மீன் திரள் மண்டலங்கள், கோள்கள், குறுங்கோள்கள், எரிகற்கள், வால் நட்சத்திரங்கள், விண்கற்கள். சரியாக எழுதிக்கோங்க. ஒளிந்துள்ள வான்பொருட்களை கண்டுபிடித்து எழுதுக. இங்கே நிறைய வான்பொருட்கள் ஒளிந்திருக்குது. விண்மீன்கள், புதன், வெள்ளி, பால் வளிமண்டலம், செவ்வாய் கோள்கள், பூமி, குறுங்கோள்கள், சூரியன். வரிசைப்படுத்துக. இங்கே கொடுத்துருக்கிற விண்மீன் திரள் மண்டலம், சூரிய குடும்பம், பேரண்டம், பூமி, இந்த வான்பொருட்களில் எது பெரியதுலேருந்து சிறியது வரைக்கும் வரிசைப்படுத்தணும். பேரண்டம், விண்மீன் திரள் மண்டலம், சூரிய குடும்பம், பூமி. இங்கே நானே உருவாக்குவேன் பக்கத்தில் நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு கோள்களை வரைஞ்சி அதில் தானியங்களை ஒட்டி அந்த கோள்களை பற்றி எழுதணும். நீங்கள் எழுதிக்கோங்க.
நானே செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலி நிழலிடுக. இப்போ சரியான விடை நீர்க்கோளம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பூமி தான். இரட்டைக்கோள்கள் எவை? வெள்ளி, பூமி. வேறுபட்டதை தேர்ந்தெடுக்கவும். பேரண்டம் என்பது சரியான விடை. செவ்வாய் சிவப்பு என்றால் பூமி நீலம். பூமி தன்னைத்தானே சுழல்வதற்கு ஆகும் காலம் இருபத்தி நான்கு மணி நேரம். உலகிலுள்ள கண்டங்களின் எண்ணிக்கை ஏழு ஆகும். பாறைக்கோள் அல்லாதது எதுனா நெப்டியூன். பூமி, வெள்ளி, செவ்வாய் மூன்றுமே பாறைக்கோள்கள். பால் வளிமண்டலம் என்பது விண்மீன் திரள் மண்டலங்களுள் ஒன்றாகும். உலகிலுள்ள பெருங்கடல்களின் எண்ணிக்கை எத்தனைனா ஐந்து. வளையங்கள் உடைய கோள் சனி. இப்போ நானே செய்வேன் பகுதியுள்ள ஆன்சர்ஸ் நம்ம கண்டுபிடிச்ச பிறகு இந்த விடை விடைத்தாளை சரியாக ஷேட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.